கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எதுவும் உங்களை சேதப்படுத்தாது. லூக்கா பத்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். பாம்புகளையும் தேள்களையும் மிதிக்கவும் பகைவரின் வல்லமை அனைத்தையும் வெல்லவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறேன். உங்களுக்கு எதுவுமே தீங்கு விளைவிக்காது. பிரியமானவர்களே, இறைவன் நமக்கு ஒரு அழகான வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார். எதுவும் உங்களை சேதப்படுத்தாது என்று. நம்முடைய வாழ்க்கையில் பலவிதமான காரியங்களினால் நம் வாழ்க்கை சேதமாக உள்ளது. ஆனால் இறைவன் எல்லாவற்றையும் ஜெயிக்க நமக்கு பலன் கொடுத்திருக்கிறார், அதிகாரம் கொடுத்திருக்கிறார். பாம்புகளையும் தேள்களையும் மிதிக்கவும் பகைவரின் வல்லமை அனைத்தையும் வெல்லவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். எதுவும் நம்மை சேதப்படுத்தாது. பின்னும் நாம் ஏன் கவலைப்பட வேண்டும்? நம்மை துரத்தி வரும் பிரச்சனைகளைக் கண்டு பயந்து போகாமல் அவற்றை அதிகாரத்தோடு ஜெபித்து மேற்கொள்ள வேண்டும். இயேசுவின் நாமத்தை சொல்லி சொல்லி ஜெபிக்கும் போது நம் பிரச்சனைகள் எல்லாம் மாறிவிடும். இறைவன் நமக்கு ஆற்றல் தருவார். அழகையை எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான் என்று வேதம் கூறுகிறது. நாம் நம்முடைய வாழ்க்கையில் நம்மை நெருக்கி வரும் அழகையான பிரச்சனைகளை எதிர்த்து நின்று அதிகாரத்தோடு ஜெபிக்க வேண்டும். அப்பொழுது இறைவன் நமக்கு ஜெயம் தருவார். நம் வாழ்வில் எதிர்பாராத அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து நம்மை மகிழ பண்ணுவார். நம்மை நன்மைகளால் நிரப்பி ஆசிர்வதிப்பார். எதுவுமே நம்மை சேதப்படுத்தாது. நமக்கு விரோதமாக எழும்பும் பிரச்சனைகள், சூழ்நிலைகள், பொறாமையின் கிரியைகள் எல்லாவற்றையும் அழித்து நம்மை பாதுகாப்பார். அன்பு இறைவா, எங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகளை கொண்டு வந்து எங்களை சோர்ந்து போக பண்ணும் காரியங்களை மாற்றி எதுவுமே எங்களை சேதப்படுத்தாமல் பாதுகாத்து வழிநடத்தும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.